உங்க நேம்?
என் பேர் மூவேந்தன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன்.
எல்லாருக்கும் ஒரு DreamJob இருக்கும், அந்த ஜாப்பை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் ஆமாம், DreamJob அப்படின்னு கேட்டால் என்னோட கனவு கனவு வேலை தான் அது. ஓகே, பிடிச்சி தான் பண்ணுறேன், நல்லா பண்ணுறேன்.
பிடிச்சிதான் பண்றீங்க, அதுக்கு தான் வரணும்னு நினைச்சீங்க.
ஆமாம், இதுக்கு தான் வரணும் அப்படிங்கிறது என்னோட கனவு, என்னோட ஆசை.
Okay, super super.
எப்போ வரணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹெச்ஆர் ஜாபுக்கு வரணும்னு தெரிஞ்சிச்சு. பிடிச்சி தான் பண்ணுறேன், சந்தோஷமாக பண்ணுறேன்.
சந்தோஷமா பண்றீங்க. இதுக்காக ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கிறதே வந்து பீப்புள் ஹேண்டிலிங் தான்.
ஆமா.
ஆஃப்கோர்ஸ் உங்களை மாதிரி, அந்த பையன் மாதிரி
ஓகே.
எல்லாரையும். இன்ஃபேக்ட் நான் எதுக்காக சொல்லலை, ட்ரூவாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹியூமன் ரிசோர்ஸ்னா என்ன அப்படின்னு.
யா,
பீப்புள் மேனேஜ் பண்ணுறது தான் அது. ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆல் ஃபைவ் ஃபிங்கர்ஸ் ஒரே மாதிரி இல்லை, எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
ஆமா.
கொஞ்சம் லைக் பண்ணி பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே வித்தியாசமாக தான் இருப்பாங்க, பிடிச்சி பண்ணலாம்.
ம், பிடிச்சிதான் பண்ணீங்க. அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்ன ஃபேஸ் பண்ணீங்க நீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ் என்ன,
ஒர்க் வந்துட்டு இல்ல, ஒர்க் வர்றதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல?
ஒர்க் வர ஸ்ட்ரக் ஸ்ட்ரகிள்னு சொல்ல முடியாது.
வர்றதுக்கே அந்த அந்த ஸ்ட்ரகிள்ஸ்.
படிக்க வைக்கணும், சொன்ன மாதிரி படிக்க வைக்கணும்னு ஆசை பேரண்ட்ஸுக்கு, படிக்க வச்சாங்க. பட் ஆனால் படித்து பெரிய ஆள் ஆக்கணுங்கிற ஆசை. பட் என்ன படிக்க வச்சா பையன் பெரிய ஆள் ஆவான் அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு இதெல்லாம் இல்லை, ஒரு பிளானிங் அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பட் ஆனால் படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா பியூர் வில்லேஜ் பேக்ரவுண்டுங்கிறதுனால அப்பா வந்து ஃபார்மர் தான், நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் என் ஃபேமிலியில்.
சூப்பர்.
ஓகே, ஸோ படிக்க வைக்கணும்னாங்க. அதுக்காக நிறைய நிறைய வயல், வயல்னா லேண்ட். ஓகே,
நானும் பியூர் வில்லேஜ் தான், ஸோ எனக்கு புரியும். சொல்லுங்க.
ஸோ அப்பா வந்து வில்லேஜ் பேக்ரவுண்டில் வயல்லாம் விற்றாங்க, படிக்க வச்சாங்க. போய் அவங்களோட கனவு அதை தான், படித்து பெரிய ஆள் ஆக்கிடணுங்கிற ஒரு கனவு, படிக்க வச்சாங்க. பட் ஆனால் இதுதான் ஹெச்ஆருக்கு தான் படிக்க வைக்கணும், ஹியூமன் ரிசோர்ஸ் தான் படிக்க வைக்கணும்லாம் இல்லை. நானாக படிச்சுட்டு ஹியூமன் ரிசோர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீல்டெல்லாம் வந்து
ஃபீல்ட்ல வந்திருக்கீங்க. சூப்பர். என்ன இப்ப வீட்ல உங்க கஷ்டப்பட்டதுக்கான ஒரு இது வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு. வீட்ல ஹாப்பியா?
அஃப்கோர்ஸ் எல்லாம் ஹாப்பி.
எல்லாரும் ஹாப்பி. சூப்பர். உங்க பேபிஸ்லாம் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் கூட இங்கே தான் இருக்கா, ரூம் போயிருக்கா.
ஆ, ஓகே ஓகே, சூப்பர் சார். உங்க பேரு?
நஜ்மா பேகம். நஜ்மா பேகம்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
இங்கே பஜ்ஜி கடை தான் வச்சுருக்கேன்.
பஜ்ஜி கடை தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஆஹ் எல்லாருக்கும் வந்து நம்ம படிச்சு முடிச்சுட்டு இந்த ஒரு வேலைக்கு போகணும், இப்படி ஒரு வேலை பார்க்கணுன்ற ஒரு கனவு இருக்கும்ல, அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருந்திருக்கா
ஆமாம், இருந்துச்சு தான். ஆனால் இப்போதைக்கு எப்படி எது இருக்குதோ அது பயன்படுத்தின்னு போகலான்னு சொல்லி போலீஸாக இருக்கணும்னு சொல்லி மாறி போச்சு.
அப்படின்னு? ஏன் ஏன் அப்படி மாறிச்சு அது?
படிப்பு ஏறலை, அதனால் வந்து கடை வச்சுருக்கோம் நாங்கள், வேறு கடை வச்சுருக்கோம். அதனால் இங்கே பீச்சில் கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு எட்டு வருஷமாக வைக்கிறோம் இதே பீச்சில் தான் கடை.
ஆனா என்ன பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க, ஆசைப்பட்டீங்க?
போலீஸாக இருக்கணுன்ட்டு ஆசைப்பட்டு
போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க. பட் எதனால நீங்க படிக்க முடியல? ஏதாவது சுச்சுவேஷனா?
முடியாது, கஷ்டம். ஆமாம், வீட்டில் கஷ்டம்.
கஷ்டம், வீட்டுல கஷ்டம், அதனால.
ஆமாம் ஆமாம். நாலு பேர் நாங்கள், மூணு பேர் அக்கா தங்கச்சிங்க. அதில் ஒருத்தவங்க மூத்தவங்க படித்தாங்க, நாங்கள் ரெண்டு பேர் படிக்கல.
ம் ம்
சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிட்டேன். ஹேண்ட் ஒர்க் பண்ணுறவோ வயசாகி போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் சரி இது நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுறேன் மேடம்.
இப்ப ப- ஆனா இதை புடிச்சுதான் பண்றீங்களா?
ஆ பிடிச்சி தான் பண்ணுறேன்.
புடிச்சு பண்றீங்க. ஓகே ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. எல்லாருக்கும் சேவை பண்ணுறா போல். அதுவும் இல்லாத வந்து இங்கே வரவங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்க்கணும், சொல்லணும், தண்ணியில் போய் ஆடாதீங்க, போவாதீங்க. அப்புறம் எதுனா ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் லவர்ஸ் வராங்க, அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம சேஃபாக அமுச்சு வைப்போம்.
பாத்துக்குவீங்க.
அது வரைக்கும்
ஓகே ஓகே. இப்போ இந்த வேலை புடிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
பிடிச்சிருக்கு பண்ண.
ஆஹ் வேற ஏதாவது நீங்க இந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது பார்க்கணுன்ற ஐடியா ஏதாவது இருக்கா? இல்ல இதுவே போதும், இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது பண்றேன் அது மாதிரி.
ம் இதே போதும்னு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பண்ண. இதே இதே ஹவுஸ் ஒய்ஃபு, அவ்வளோதான், பசங்களை பார்த்துக்கிறது. இது
இது க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வேலைலாம்.
ஆமாம், கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
உங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்றாங்க?
ரெண்டு பேரும் தான் இருக்கிறது இந்த கடையில்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றீங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து.
இதுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
புரியல.
இல்ல இங்க வ- ஏதாவது கஷ்டம் இதுக்கு வந்து நான் கடை வைக்கிறதுக்கும் சரி வச்சதுக்கு அப்புறமும் சரி இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்றேன் அப்படி ஏதாவது கஷ்டம் இருக்கா?
ஆ பா பா எவ்வளோ பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஆ.
எங்ககிட்ட வந்து திடீர்னு குடிச்சிட்டு வரவங்க சண்டை போடலாம்.
ம்.
அதை வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி அனுப்பிச்சிடுவோம் அவங்களுக்கு.
ம்.
இல்லை போலீஸ்கிட்ட ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த பீச்சில்.
ந- ஆ, இங்கேயும் நிறைய கஷ்டம் தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், அப்போ வந்து இப்போ தலைவர் மூலியமா, எங்கள் தலைவர் இப்போ இருக்கிற தலைவர் ரொம்ப நல்ல தலைவர். அவர் வந்து அவர் மூலியமா நல்லா தான் இது பண்ணின்னு இருக்காரு. ஊராட்சி ஊழல் இல்லாத ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இங்கேயும் பாதுகாப்பு கொடுக்குறோம்.
ம்.
நல்லா இது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். எதுனா ஒன்றுன்னு சொன்னாலும் நம்ம ஊர் பசங்க, நம்ம ஜமாத்தில் இருக்கிற பசங்க எதுனா ஒன்று சொன்னா கூட வந்து அவங்க உடனே வந்துடுவாங்க.
பாத்துப்பாங்க.
பசங்க பார்த்துப்பாங்க. ஒரு ஃபோன் பண்ணால் போதும்.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அதானே? ஆமா.
ஆமாம், எல்லாம் நம்ம மீனவர்கள், நாங்கள் முஸ்லீம், எல்லாம் மொத்தமாக இங்கே நல்லா நல்லபடியாக இருப்போம்.
ம். எல்லாரும் ஆமா.
எந்த கஷ்டமும் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் வண்டி தள்ளின்னு வருவோம், ரெண்டு பேரும் தள்ளின்னு போயிடுவோம் வண்டி.
ஆ,
இங்கே விட மாட்டோம். குப்பை போடாதீங்கன்னுவோம். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுவாங்க, உங்கள் பீச்சா பட்டா பண்ணியிருக்கீங்களா அப்படின்வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
மற்றபடி எதுவும் இல்லைம்மா, எங்களுக்கு பிடிச்சி இங்கே வண்டி வச்சுக்கின்னு நாங்கள் வந்து எட்டு வருஷமாக இங்கே கடை நடத்துகிறோம்.
ஜாலியா இருக்கீங்க.
மழைக்கு காற்றுக்கெல்லாம் இங்கே இருப்போம் நாங்கள்.
ம்.
சுனாமின்னு ஒன்று வந்துச்சுன்னா முதல்ல எங்களை தான் பார்த்துட்டு போகணும் நிலமையில நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ஆ.
சரி.
ஓகே.
உங்க பேரு?
என்னோட பேர் மணிகண்டன்.
ஆ, என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் இங்கே சர்ஃபிங் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன்.
ஓகே. எல்லாருக்கும் ஒரு DreamJob இருக்கும்ல, இந்த ஒர்க் தான் நம்ம போகணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக எனக்கு ஃபிஷிங் தான் ட்ரீம் ரொம்ப. ஆக்சுவலாக ஃபிஷிங் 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 நீங்கள் ஃபிஷிங் இல்லை, ஆக்சுவலாக ஃபிஷிங் பண்ணிட்டு இருந்தேன், இதுவும் பண்ணிட்டு இருந்தேன்.
சாரி, பிசிக்கல் எஜுகேஷனா? ஃபிஷிங்கா? ஓகே.
ஸோ ரெண்டு ஜாப் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
பட் ஃபியூச்சரில் எது முக்கியமான ஜாப் ஒன்று இருக்கும். ஸோ ஆமாம், ரெண்டுமே பிடிக்கும்.
ஆனா ரெண்டுமே பிடிக்கும். எது உங்களோட DreamJob இதுல ரொம்ப?
ஆக்சுவலாக இதான் ட்ரீம், இதான் சர்ஃபிங் தான் என்னோட ட்ரீம். ஸோ சர்ஃபிங்கும் ஸ்கேட் போர்டிங்கும் ட்ரீம்.
ஓகே. இது ரெண்டும் அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இதான் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay. இதை பண்றதுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை, பிடிச்சது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
பிடிச்சதை பண்றதுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ்?
ஆமாம் ஆமாம், பிடிச்சது நாங்கள் பண்ணிட்டு.
பிடிச்சதை பண்ணிட்டு இருக்கீங்க, ஈஸியா கிடைச்சிருச்சு, நோ ப்ராப்ளம்.
ஆமாம்,
இப்ப இதுல ஏதாவது பண்ணிட்டு இருக்க ஒர்க்ல ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்றீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு.
அப்பெல்லாம் எதுவும் இல்ல, ஜாலியா தான் போயிட்டு இருக்கு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் சொல்லிருங்க.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
So two thousand fourteen start பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு காம்படிஷன் பண்ணேன். அப்போது செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் சும்மா சும்மா அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து யூஸ்வலாக லைக் ஒரு ஃபோர் இயர்ஸாக முன்னாடி வந்து இன்டர்நேஷ்னல் ஜட்ஜிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ காம்படிஷன் ஜட்ஜிங் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்கேட் போர்டு ஜட்ஜிங் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
தென் அது மாதிரி சர்ஃபிங் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஒர்க் வந்து எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
சொல்லி கொடுக்குறீங்க, அது ஒரு ஹாப்பி தான்.
அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கன்னா அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க ரொம்ப நல்லா நல்லா இருக்கும்.
பார்த்தேன், நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க ஜாலியா.
Thank you.
ஓ சூப்பர்.
KK இன்ஃபோடைன்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே.
கேகே இன்ஃபோடைன்மெண்ட் ஆ சரி.
இன்ஃபோடைன்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கேகே இன்ஃபோ டைமெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப்.
கேகே இன்கோ டைம் சேனல்.